கவனத்தையும் ஈர்த்தார். சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மாநகராட்சி திடலில் நேற்று முன்தினம் புத்தக கண்காட்சி துவங்கியது. இருநூற்று பத்து அரங்குகளை கொண்ட இந்த கண்காட்சியில் லட்சக்கணக்கான புத்தகங்களை விற்பனைக்காக காட்சிப்படுத்தியுள்ளனர். பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர் புத்தகங்களை பார்வையிட்டனர். இந்த நிலையில் புத்தக கண்காட்சியில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட எண்ணும் எழுத்தும் அரங்கில் ஆசிரியை Mohanambal பள்ளி குழந்தைகள் முன்பாக ஆடல் பாடலுடன் கற்பித்தலை வெளிப்படுத்தினார். கொரோனா காலத்தில் செல்போனில் மூழ்கிய மாணவர்களின் கவனத்தை திசை திருப்பும் தமிழ் எழுத்துக்களை மாணவர்களை எளிதாக கற்றுக்கொள்ளவும் ஆடல் பாடலுடன் கற்பித்து வருவதாக ஆசிரியை Mohanambal தெரிவித்துள்ளார்.
கொரோனா காலத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து இரண்டு வருடம் பள்ளி படிப்பில் வந்து ரொம்ப தவிச்சு போயிட்டாங்க. பள்ளிக்கூடமே வர முடியல. எழுத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் மறதியாகிற மாதிரி இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எண்ணும் எழுத்தும்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் வந்து ஒரு நல்ல கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்த கல்வி திட்டத்தில் பார்த்தீங்கன்னா படைத்தல் களம், பேச்சுக்கு தனி நடிப்பு, பொம்மலாட்ட களம், படித்தல் களம், அதாவது பாடல் களம், கதைக்களம் அதெல்லாம் இருக்குங்க.
நாம ஒரு புக்கை கையில எடுத்து படிக்கிறது தான் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம கண்ணால பார்த்து அதை ரசிச்சு படிக்கக்குள்ள தான் நமக்கு அந்த புக்கோட ஃபீலிங்கே வரும். இங்க வந்து நிறைய ஆத்தரோட புக்ஸ் இருக்கு, நிறைய வெரைட்டியான புக்ஸ் இருக்கு. எங்களுக்கு பிடிச்சது வந்து ஜெயகாந்தன், அப்துல் ரகுமான் இவரோட புக்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் இங்க நிறையாவே இருக்கு. அதனால எல்லா ஆத்தரோட புக்கையும் ஒரே இடத்துல பார்க்கறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மேலும் எண்களையும் எழுத்துக்களையும் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் பாடி அதற்கு ஏற்ப ஆசிரியை நடனம் ஆடியது மாணவர்களை வெகுவாக ஈர்த்தது. அவரது பாடலுக்கு ஏற்ப மாணவர்களும் எண்களையும் எழுத்துக்களையும் உச்சரித்து ஆடி பாடி மகிழ்ந்தனர்.
Getting hold of the ball and it's sent into the middle of first goal of the